இவன் திறனா கர்ணாவு சேகரன்
இந்த மட்டம் வாசிந்தான் பாருடா. ஏய், ஒருத்தவங்க கட்டிக்கார மாதிரி இருந்தாங்களே,
நல்ல சிலை முழு அழகிய தளபதி சேனை, நான் சிலை முழு அழகிய தளபதி சேனான் மண்ணை கட்டிய பள்ளி தந்தேன் தந்தேன்.
யாரு அந்த பையன்?
தாய் திறனா கர்ணாவு சேகரன் வந்தேன்.
அந்த விளக்குல பத்த வச்சுக்கோ.
அவன் பத்த வைக்க மாட்டானா?
யாருக்கு வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஐயா வணக்கம். வாங்கலையா வணக்கம் வணக்கம்.
மகராஜனாக வாழக்கிறது.
ஆஹா
வாங்கலையா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ, நல்லா இருப்பா. சபையை பார்த்தியா?
பார்த்தனையா திருவாய மகா லட்சுமி புரிந்த சபை.
எப்பேற்பட்ட சபை! அறிவாளிகளும் புலவர்களும் அமர முடியாத சபை.
உண்மைதாங்க ஐயா.
திருவாகிய மகாலட்சுமி ஆட்சி முடிய சபை.
ஆமாங்க
தம்பி விக்கா உக்கா வித்தாவி போய்விட்டான் நட்டார் சுட்டூர் புக்காரி காயத்தை செய்ப்பாடுற்றே இத்தேடி போய் வெப்பி நிற்பீர் அக்காடப்பை தொக்காட சூ எப்பாடத்தி முப்பாடப்புன் நொக்காடக்கா நெய்த்தானை தானே நாங்கள் எல்லோரும் சேவித்தோம்.
ஐயா. என்ன ஐயா இது? ஐயா நான் மானி சிவனு நிக்கிறேன்.
ஆமா
அக்கா ஆயா அம்மா அப்பா இவ எல்லாத்தையும் எங்க அக்கா குடும்பத்தான் பத்தி இருக்கிறீங்களே, என்ன ஐயா இது நியாயம்? நான் என்ன சொன்னேன்
தாய், நான் சொன்னது சிவனமாய மந்திரம்.
அப்படிங்களா?
விக்கா உக்கா வித்தாவி போய் விட்டான் நட்டார் சுட்டூர் புக்கார் இக்காயத்தை செய்ப்பாடுற்றே இட்டேடி போய் வெப்பீர் நிற்பீர் அக்காடப்பை தொக்காட சூ எப்பாடத்தி முப்பாட பொன் ஒக்காடக்கா நெய்த்தானை தானை நாங்கள் எல்லோரும் சேவித்தோம்.
சேவித்தோம்.
அப்படின்னா என்ன?
எனக்கு என்னய்யா தெரியும்? எனக்கு அது தெரிஞ்சிருந்தா நான் ஏன் அந்த வேஷம் ஆட மாட்டேனா?
ஆமா, மாமா இருக்காரு,
ஐயா
ஐயா வணக்கம் வணக்கம்.
மாமன் பெருந்தலைவர்.
உண்மைதான் ஐயா.
ஆ வணக்கம்.
ஒரு காரணம் சொல்றேன்.
ம்
அவரு படிச்சவர் தான் என் தம்பி.
ஆமா,
படி படி.
படிச்சவர்.
நான் பட்டு சவுரு உக்காந்துரு குட்டி சவுரு.
டேய் படிச்சவர் சொல்லடா.
அதாங்க ஐயா பட்டு சவுரு.
கம்யூனிட்டிக்கு போறது கம்யூனிட்டி கம்யூனிட்டி படிச்சவன் தான்.
கம்யூனிட்டிக்கு போறதுல கம்யூனிட்டியா? ஆ சரி, ஆமாங்க ஐயா.
இவ்வளவு வேகமா சொன்னா எங்க அண்ணன் சொல்ல மாட்டான்,
ஆஹா, எனக்கு புரியாது.
புரியாது.
ஆமா,
சொல்ல மாட்டான். நிறுத்தி ஒவ்வொன்றா சொல்ல நிதானமா அப்படியே புடிச்சு சொல்லுவான்
நிதானமா. உண்மைதான், புடிச்சு சொல்லணும்.
வார்த்தைய.
சரிங்க ஐயா.
டாய்
இதெல்லாம் வந்துக்கிற ஐயமாப்பா.
ஐயா
ஒண்ணு நான் டாயின்னு சொல்ல முடியுமா?
உண்மைதான்.
நான் சொல்லலாம், இங்க சொல்லலாம்,
இல்லை,
ஆயிரம் தான் இருந்தாலும் மாமா இல்லையா?
உண்மைதான்.
சொல்லலாம்.
இப்போ
எப்பேற்பட்ட நாடகம்.
எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆசிரியர், அருமையான ஆட்டக்காரரா ஐயம்பாலத்து சுப்பிரமணியன்னா ஒரு நேரத்துல எம்மா பேரு.
உண்மைதான் ஐயமாணி. ஆமாங்க ஐயா, உண்மைதான்
டாய் தம்பி விக்கா, சாதாரண விக்கல்ல நம்ம உயிர் போயிடும்.
ஐயா. விக்கா போய்விடும் ஒரே விக்கல்.
இந்த மனித பிறவி ஒன்றுத்துக்கும் உதவில்லாத ஒரு கூடு.
உண்மைதான் ஐயா. ஆமாங்க ஐயா.
நம்ம உயிர் போயிட்டா நட்டார் சுட்டூர் புக்கார்.
ஆஹா, புக்கார் சுடுகாடு.
சுட்டூர்னா சுடுகாடு. சுடுகாட்டுல வச்சு நம்ம உடலை சுற்றுவாங்களாம்.
உண்மைதாங்க ஐயா.
சுட்ட உடலை எடுத்து ஒட்ட முடியுமா?
முடியாது ஐயா.
இப்ப குப்பம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மா இருந்துட்டாங்க.
அம்மா. ஆமாங்க ஐயா,
சாலூக சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைவதற்காக தான் தெருக்கூத்து.
உண்மைதான்.
எல்லாம் தான் உலகத்துல சாவறாங்க.
ஆமாங்க ஐயா.
எல்லாத்துக்கும் தெருக்கூத்து வைக்கிறாங்களா?
இல்லையா,
புண்ணியம் யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் தம்பி தெருக்கூத்து என்பது அமையுமா.
அவன் வருவான் போ, கட்டிக்காரன் கட்டிக்காரன் வருவான் போ.
உண்மைதான். ஆமா,
அப்ப அந்த அம்மா என்ன புண்ணியம் செய்தாங்களோ தெருக்கூத்து அமைஞ்சிருக்குது.
ஓஹா, உண்மைதாங்க.
சாலூக சாரூப சாமீப சாயுச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி மோட்ச விளக்கு சேர்வதற்காக வேண்டி இன்றிரவு தெருக்கூத்து தம்பி.
ஆமாங்க ஐயா. தெருக்கூத்து ஐயா.
ஆ அப்ப சுட்ட உடலை எடுத்து ஒட்ட முடியாது.
ஆமாங்க ஐயா. ஒட்ட முடியாது.
அப்ப ஒன்றுத்துக்கும் உதவில்லாத ஒரு கூடு.
உதவாத கூடு இந்த கூடு.
அப்ப நம்ம அலைவதெல்லாம் வீண்பாடு.
வீண்பாடுது ஐயா.
சரி, அது இருக்க, இது குறுக்க என்னுடைய விளக்கை என்ன உனக்கு தெரியுமா?
இருக்க. ஆஹா, எனக்கு தெரியாது ஐயா.
தெரியுமா?
தெரியாது ஐயா. ஐயா இருங்க இருங்க ஐயா. ஐயா தெரியும் தெரியும்.
இல்ல.
இருப்பா இருப்பா. இத கோட்டை இளவரசன கோட்டை பக்கம் தொகப்பட்டி கிராமம், குப்புசாமி நாடக ஆசிரியர் மகன் உங்கள் பெயர் ரமேஷ் நாடக ஆசிரியர்.
ம் ம்
இது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
இது விளம் இதை விளம்பரப்படுத்த கேட்டியா?
உண்மை சொன்னதா ஐயா கேட்பாங்க. யாரு கர்ணா இருந்தாங்கன்னா தொகப்பட்டில இருந்து ரமேஷ் வாத்தியார் வந்தாரு அப்படின்னுவாங்க.
தாய் ஒரு தம்பி வேடம் அணிந்திருக்க முடியாத விளக்கை தான் கேட்டார்.
ஐயா தெரியாது ஐயா. உங்கள் வாயால் சொன்னால் விளக்கமா உணர்ந்து கொள்வேன்.
அதிகமான
ஐயா, கர்ணாபிஷேகன் கர்ணாபிஷேகன் விளக்கம்.
விளக்கம் எப்படி? கர்ணாபிஷேகன்.
ஆமாங்க ஐயா,
கர்ணாபிஷேகன் என்ற விளக்கம் நன்கர புரிந்து விட்டது.
புரிந்து விட்டது ஐயா.
தாய், இந்த கர்ணன் என்கிற பெயர் எனக்கு எப்படி வந்தது அதை பின்னால் நான் பொண்ணுகிட்ட சொல்லுவேன்.
ஆஹா ஆஹா, உண்மைதான்.
ஆனால் இது என்ன நாடு?
இதுதான் அங்கு தேசம்.
அங்க தேசம்.
ஆஹா ஆஹா
இந்த அங்க தேசம் யாரால் கொடுக்கப்பட்டது?
ஆஹா, கிடைத்தது எனக்கு தெரியாது ஐயா.
இது எப்படி எனக்கு கிடைத்தது? ஏதாயிலும் உனக்கு தெரியுமா தம்பி?
ஓ,
மன்மதனால் எரிக்கப்பட்ட இடம் அங்க தேசம்.
இடம் இந்த அங்க தேசம்.
மன்மதனுடைய அங்கத்தை எரித்த இடம் இது அங்க நாடு.
ஆஹா, ஆமாங்க ஐயா, உண்மைதான் ஐயா.
அதுதான் மன்மதனுடைய அங்கத்தை எரித்தபடியால் இது அங்க தேசம் என்று பெயர் சூட்டினார்.
அங்கத்தை இருந்தபடினால் அங்க தேசம் என்று பெயர் ஐயா.
டேய், அத்திமா நகரத்திலே சத்திரியர் வில்லரங்க போட்டி ஏற்பட்டது.
ஆஹா, ஏற்பட்டு
அந்த சத்திரியர் வில்லரங்க போட்டியிலே அவனை புகை ஐம்பத்தி ஐந்து தேச மன்னர்களும் கலந்து கொண்டார்.
ஆஹா கலந்து கொண்டார்.
ஆனால் ஒருவர் வில்வெற்று கூடும் அங்கு ஈடுபடவில்லை.
எழுபடவில்லை.
சிலம்பு கூடாரம் என்று ஒரு வீதி, அந்த வீதியிலே தங்கம் என்று சொல்லக்கூடிய மச்சம் ஒரு நூல் இழையில் தொங்கிக் கொண்டிருந்தது.
வீதி மச்சம் நூலில் தொங்கிக் கொண்டிருக்கிறது.
அதை எவன் ஒருவன் அறுக்கிறானோ அவன்தான் உலகத்தில் வில்லாளி.
அரிக்கிறார்களோ வில்லாளி.
டேய், அர்ஜுனன் எழுந்தான்.
ஆஹா, எழுந்தார்,
கண்ணுக்கு தெரிந்த வண்ணமாகவே காண்டிபத்தை பிடித்தான், அறுத்தான்.
பிடித்தார், அறுத்தார்.
அங்கு உள்ளவர் சொல்லுகிறார், அர்ஜுனனை விட இந்த உலகத்தில் வில்லாளி யாருமே இல்லை அப்படி என்று போற்றி புகைமாலை அணிவித்தார்.
ஆஹா, அர்ஜுனை விட கிடையாது. உண்மைதான்.
அவன் கண்ணுக்கு தெரிஞ்சுதான் காண்டிபத்தை பிடிச்சான்.
ஆமாங்க ஐயா.
பின்புறமாக சபையில் குதித்தேன்.
ஆஹா,
அந்த அர்ஜுனுக்கு சிறு பிள்ளையிலிருந்து எனக்கு யார் எதிர்னு கேட்டா அந்த உலகத்தில் அவன் தான்.
அர்ஜுனன் தான்.
ஆமா, அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆமாங்க ஐயா. ஆஹா ஐயா, சிறு பிள்ளையில இருந்து அர்ஜுனன் எதிரி.
தாய், சிறு பிள்ளையிலிருந்து அந்த பேடைப்பானாக அர்ஜுனன் எனக்கு எதிரி. ஏன் எதிரிய என் கண் முன்னால புகழ்ந்தான்.
ஆஹா, எனக்கு ஆமாங்க ஐயா, இருக்க மாட்டீர்கள்.
நான் சும்மா இருப்பனா? நான் பின்புறமாக குதித்தேன்.
குதித்து.
சபையில் குதித்து அவன் கண்ணுக்கு தெரிஞ்சுதான் பிடிச்சான்.
ஆஹா, உண்மைதான்.
என்ன டைம் பார்த்தீங்களா?
கண்ணுக்கு தெரியாதவன் காண்டிபத்தை பிடித்து ஒரு இலைக்கு ஒரு பானம், ஒரு இலைக்கு ஒரு துவாரம், ஒன்று பத்து ஆயிரம் கோடி குவிர் குவிர் என்று குவித்தேன்.
காண்டிவன் பிடித்து. ஆஹா, ஆமாங்க, குவிந்து கொண்டிருக்கிறது.
ஒன்று பதிமூணு.
அப்ப அங்கு உள்ளவர் சொல்லுகிறார், அர்ஜுனனை விட உலகத்தில் கர்ணன் தான் இல்லாது.
சொல்லிக் கொண்டார், அர்ஜுனனை விட கர்ணன் தான் வில்லையாளி, யாரும் கிடையாது.
கர்ணனுக்கு நிகராக உலகத்தில் யாருமே இல்லாது இல்லை அப்படி என்று போற்றி புகழ் மாலை அணிவிக்கும் காலத்திலே எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயது படைத்த பீஷ்மர் எழுந்தார்.
ஆமாங்க ஐயா. எழுந்தார் கர்ணா.
டே கர்ணா, நீ எந்த ஜாதி, நீ எந்த குலம் என்று தெரியாத உமக்கு இது சத்தியம் இல்லை போட்டி, ஓடா வெளியே அப்படி என்று என் பிடனியை பிரித்து வெளியேற்றினான்.
ஆஹா, எந்த குலம் உமக்கு இது சத்திர வில்லங்க போச்சு, வெளியே போடா. உண்மைதான்.
அப்ப நான் நினைக்கிறேன், பாழா போன கண்ணீருக்காக வளர்ந்து என்னை பெற்ற சதிகாரி தண்ணீரிலே விடா விட்டிருந்தால் இப்படியெல்லாம் வந்திருக்குமா?
ஆஹா, உண்மைதான். சதிகாரி விட்டா வந்திருக்காதுங்க ஐயா.
அப்படி என்று இந்த உயிர் இருந்தால் என்ன, இல்ல மண் மீது மடிந்தால் என்ன?
ஆஹா, மடிந்தால் என்ன?
சை, இவ்வளத்தான் என்கிற பெயரை சபையில் வாங்கிவிட்டு இந்த உயிரை வைக்கப்படாது அப்படி என்று சபையை விட்டு வெளியேறினேன்.
ஆஹா, ஆமாங்க ஐயா வெளியேறினேன்.
அழுது கொண்டு ஏறும் பொழுது என் தம்பி ஆகிய துரியோதனன் ஓடி வந்து, அண்ணா எங்கண்ணா போறீங்கன்னு கேட்டான்.
ஆஹா. ஓடி வந்து அண்ணா ஆஹா.
தம்பி, இழிகுலத்தான் என்கிற பெயரை வாங்கி கொண்டு இந்த உயிரை நான் வைப்பது நல்லதில்லை.
ஆ வழுப்பது ஆமாங்க ஐயா.
என் உயிரை எங்கேயாவது சென்று மாய்த்துக் கொள்கிறேன், என்னை விடுடா அப்படி என்று போன.
ஆஹா. விடுடா ஆஹா.
அண்ணா போகாதீங்க, வாருங்கள் அப்படி என்று சபைக்கு என்னை அழைத்து போனான்.
அண்ணா போக வேண்டாம். ஆஹா. அழைத்து கொண்டு வந்தார்.
அழைத்து சென்று, குரு பெரியவர்களே, ஏ துரோணாச்சாரியாரே, ஏ கிருபாச்சாரியாரே, ஏ சகுனி சல்லியன் அஸ்வத்தாமன் ஜெயித்தரசு ஜெயித்தரசு சிந்து பூபதி அவர்களே, வாருங்கள் இங்கே.
ஆஹா. ஆ துரோணாச்சாரியர்களே, கிருபாச்சாரியர்களே, ஆஹா. அவர்களே, ஆஹா.
என் அண்ணனை இழிகுலத்தோன் என்று பேசினீர்களா?
பேசுனீர்கள் அல்லவா?
நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.
என்ன கேட்டான் தெரியுமா?
என்னங்க ஐயா?
தாய் அட நரிப்பிறந்த தண்டு தூணி தரணும் தானே அரிப்பிறந்த தண்டு தூணில் அரணும் தானே பறவை இந்த முன்பு பறந்து.